நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் சுன்னாகம் ஐயனார் கோயில் தான் நிற்கிறோம். இப்போ அந்த கோயிலுக்குள்ளே நாங்கள் இப்போ போகலாம் போகிறோம். முன்னுக்கே ஒரு அழகான சிறுவர் பூங்கா ஒன்று அமைச்சிருக்கணும். அவர்களும் மகிழ் மகிழ்வாக இருப்பார்கள், நீங்களும் அவர்களுடன் சேர்ந்து மகிழ்வாக இருந்துட்டு போகலாம். சுற்றி வர பாருங்கள், இந்த கோயில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ரெண்டு பெரிய ஆலமரங்கள், கணக்கு ஆலமரங்கள் எல்லாம் நிற்குது. அண்மையில் தான் இந்த கோயிலின் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ஐயனார் கோயிலுக்கு வலதுபுறமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால்
வந்து ஒரு குட்டி கல்யாண மண்டபம் இருக்குது, பார்த்தீங்களா? இதான் அந்த கல்யாண மண்டபம். இளைஞர்கள் வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கிறோம்.
அதே சமயம் இந்த ஐயனார் கோயிலுக்கு இடதுபுறமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால்
ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது, பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து நீங்கள் எங்கள் சைட் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தோட்ட வழிகள் அதிகமாக காணப்படுகின்றது. கணக்கு பயிர்கள் எல்லாம் இங்கே பயிரிட்டு வச்சிருக்கணும். பிள்ளையார் கோயில் பார்த்தீங்களா? பிள்ளையார் கோயில் எப்படி இருக்கான்னு சொல்லி சுற்றி வேறு தோட்ட வழி. அங்காளி பக்கம் ஐயனாற்ற கோயில். நீங்களும் எங்கள் பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த கோயிலுக்கு பின்னுக்கு வந்து நீங்கள் வடியாக போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு அதிசயம் இருக்குன்ட்டு நான் சொல்ல வேணும், அப்படித்தான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். அழகான ஒரு குளம் ஒன்று இருக்கின்றது, தாமரை குளம். முன்னுக்கு அதுக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன கேணி ஒன்று இருக்கின்றது. இந்த கோயிலில் கேணி ஒன்று இருக்கின்றது. இந்த கேணியை கடந்து போனீங்கன்னு சொல்லி சொன்னால் அழகான தாமரை குளம் ஒன்று இருக்குது. இந்த கேணியை கடந்து நீங்கள் போனீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே பாருங்கள், எப்படி இருக்குன்னு தாமரை குளத்தை.
அழகான தாமரை குளம். ஆனால் இருக்கிற இடத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் புனரமைக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. இந்த இடத்துக்கு சுற்றி இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து குப்பையும் கஞ்சலுமாக தான் இருக்கின்றது. எனவே புதிதாக வந்திருக்கின்ற உள்ளூர் பிரதேச சபை உறுப்பினர்கள் வந்து நீங்கள் இந்த இடத்தையும் இதன் சுற்றுச்சூழலையும் வந்து தூய்மையாக வைத்திருப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நாட்டில் வர இப்போ டெங்கு, மலேரியா போன்ற நோய் தொற்றுக்களும் பரவுவதற்கு அதிக சாத்தியப்பாடு இருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் இந்த இடங்களை வந்து தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதை புரிந்து உரிய அதிகாரிகள் வந்து உரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் கேட்டுக்கொள்கிறேன். சரி, நான் வந்ததுக்கு வந்து இந்த இடத்தை முழுமையாக சுற்றி பார்த்தேன் என்னன்னு சொல்ல வேண்டும். கோயிலுக்குள் நான் செல்லவில்லை, ஆனால் வெளிப்புறச் சூழலை முழுமையாக சுற்றி பார்த்திருந்தேன். சரி, இது போன்ற இன்னும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் prajeevanram.